நீ மட்டும் போறியா?
காப்பி கடை வச்சிருக்காரு.
சரி போ, பாய்.
ரொம்ப ஃபேமஸான காப்பி கடை, கூட்டம் நிறையா இருக்கும். தினமும் வந்து அந்த கடையில் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அவருக்கு ஓய்வுக்கு நேரமே கிடைக்காது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நாள்ல என்னாச்சு, ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் தான் இருந்தாங்க. ஒரு ஆளை சொல்லி கொஞ்சம் சமாளிச்சுப்பா அப்படின்னு சொல்லி, கொஞ்சம் தலைவலியா இருக்கு, போய் ஒரு மாத்திரை போட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாரு. சரிங்களா? அவரோட ஃப்ரெண்டோட கடை வந்து மருந்து கடை அதே ஏரியால இருக்கு. சரி, அங்கே போயிட்டு வரேன்ட்டு டூ வீலர் எடுத்துட்டு போறாரு. மருந்து கடைக்கு போறாரு. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு பேர் வந்து குமாருன்ட்டு. குமார் போய் பார்க்க பார்க்குறாரு, அவர் இல்லை. அவங்க ஸ்டாஃப் கிட்ட கேட்குறாரு, தம்பி எங்கே பாருன்னா, குமார் வெளியே போயிருக்காருங்க அப்படின்னா. சரி, எனக்கு இது மட்டும் கொடுன்னு சொல்லி, தலைவலிக்குன்னு சொல்லி ஒரு டேப்லெட் வாங்கி மூணு தண்ணி அங்கேயே தண்ணி வாங்கி குடிச்சிடுறாரு.
ஆ, நீ ஆரம்பிச்சு வச்சதுதான்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு, சரி குமார் எங்கே போயிருக்காருன்னு தெரியுமா அப்படின்னா, அவருக்கு ஏதோ தலைவலியா இருக்கு, ஒரு காபி குடிக்கலான்னு போனாரு அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. புரியுதா? யாருக்குமே கவனிக்கலன்னு நினை சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதான் அதான் அந்த மருந்து கடையில் இருக்கிறவர் அவர் ஒரு தலைவலிக்கு ஒரு காப்பி குடிக்கிறேன்னு அவங்க உதவியாளர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது காப்பி கடைக்காரர் எங்க வந்திருக்காருங்க? தலை வலிக்குதுன்னு மருந்து வாங்க வந்திருக்காரு. இதுதான் ஓ அதாவது அவங்கவுங்ககிட்டயே ஒரு தீர்வு இருக்கு, அது தெரியாம மன திருப்தி, அதை குடிச்சாதான் சரியாகும், இந்த டேப்லெட் உள்ள போட்டாதான் சரியாகும்னு. நிறைய பேர்த்துக்கு இந்த மனோவியாதியினாலதான் நிறைய டேப்லெட் உள்ள போறோம். நீங்க மட்டும் ஒரு சுகர் எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுன்னு நினைச்சு நிறுத்துனீங்கன்னா நிச்சயமா அது கை கொடுக்கும். ஏன்னா ஒரு உளப்பூர்வமா மனப்பூர்வமா இந்த ஒரு முக்கியமான விஷயம் அது. நிறைய ஹோமியோபதி சில இதெல்லாம் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களோட மனசை தான் கேட்பாங்க. உங்க மனசு எப்படிப்பட்டதுன்னு ஆராய்ஞ்சு தான் மருந்தே கொடுப்பாங்க. அவர் டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கும்போது நம்ம அதை பேச முடியாது. இருந்தாலும் ஏன்னா நம்ம மருத்துவங்கிறது மனசு சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கு. சும்மா எடுத்தோன்னா தலைவலின்னு போய் சாப்பிட்றத விட நைட்டு சாப்பிட்டது, எச்சா சாப்பிட்டது, வேற ஏதாவது காரணமெல்லாம் இருக்கும். உடல்ல வேற ஏதாவது கோளாறு இருக்கு, சில சிம்டமா அறிகுறியா இருக்கும் சில வழிகள். அந்த வழிக்கு போய் மருந்து சாப்பிட்டு வேற ஒரு வழி வந்துடும். அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத உள்ள போய் போய் தான் கேன்சர் அதிகமாக வருது. இந்தியா வந்து இப்போ முன்னணியில் இருக்கு. கேன்சர் அதிகமாக இருக்கிற நாடுகள்ல இந்தியா ரொம்ப முன்னணியில் இருக்கு. காரணம் என்னன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் சொன்னாங்க. எந்த நோய் அது எதனால காரணமெல்லாம் ஆராய்ச்சி செய்யாம டக்கு டக்குன்னு உடனடியாக நம்ம மருத்துவத்துக்கு போறதுனால தான் இந்த சம் இந்த மாதிரி நடக்குதுங்கிற சொல்லி இப்போ போட்டியும் அறிவிச்சிடுறேன். ஒரு பத்து பெண்கள், இன்னும் குறிப்பா அதுல வந்து யாருக்கு வந்து ஊசி நூல் கோக்க தெரியும்னு மட்டும் சொல்லுங்க, அவங்க மட்டும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
சரி, இப்போ எங்க போற? சரி, இதுக்கே. சரி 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 சரி.